Hi everyone, சோகமான செய்தி. இரண்டு மாணவர்களுக்கிடையில் ஏற்பட்ட முரண்பாடு இறுதியிலே ஒருவர் உயிரிழக்கும் அளவு தாக்குதலாக மாறியிருந்தது. 15 மற்றும் 17 வயதுகளையுடைய பாடசாலை மாணவர்களுக்கிடையிலே முரண்பாடு ஏற்பட்ட நிலையில் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளது. hambanthotta பிரதேசத்திலே இந்த படுகொலை இடம்பெற்றுள்ளது. 15 வயதுகளையுடைய பைரோஸ் அஸீஸ் அஹமட் எனும் மாணவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். தற்பொழுது இலங்கையின் பல பாகங்களிலும் வன்முறைகளும் குற்றச் செயல்களும் நடைபெறுகின்றது. இவ்வாறான குற்றச் செயல்களும் வன்முறை செயல்களும் மாணவர் மத்தியிலும் காணப்படுகின்றது. இவ்வாறானதொரு துரதிர்ஷ்டமான நிலையே ஹம்பாந்தோட்டையிலும் இடம்பெற்றுள்ளது. மாணவர்கள் இருவருக்கிடையில் ஏற்பட்ட முரண்பாடு இறுதியிலே இருவருக்கும் இடையில் மிக மோசமான தாக்குதலாக மாறிய நிலையில் ஒருவர் உயிரிழக்கும் அளவு இந்த தாக்குதல் மாறியிருந்தது. 15 வயதுகளையுடைய பாடசாலை மாணவனை 17 வயதுகளையுடைய ஒரு பாடசாலை மாணவன் கொலை செய்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. hambanthotta சிப்பிக்குளம் பிரதேசத்திலே இந்த உயிரிழப்பு பதிவாகியுள்ளது. hambanthotta பெத்தேவல பிரதேசத்தை சேர்ந்த 15 வயதுகளையுடைய பைரோஸ் அஸீஸ் அஹமட் என்ற மாணவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறிப்பிட்ட மாணவன் hambanthotta பாடசாலை ஒன்றிலே 10ஆம் தரத்தில் கல்வி கற்கும் நிலையில் பிரத்யேக வகுப்பிற்காக சிப்பிக்குளம் பிரதேசத்திற்கு சென்ற நிலையில் 17 வயதுகளையுடைய உயர்தரத்திலே கல்வி கற்கும் ஒரு மாணவனால் தாக்கப்பட்ட நிலையிலே இந்த உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளது. இருவருக்கும் இடையில் தகராறு ஏற்பட்ட நிலையிலே இந்த தாக்குதல் சம்பவமும் பதிவாகியுள்ளது. குறிப்பிட்ட 17 வயதுகளையுடைய மாணவன் தனது தந்தையின் முச்சக்கர வண்டியிலே சிப்பிக்குளம் பிரதேசத்திற்கு வருகை தந்த நிலையில் உயிரிழந்த அஸீஸ் அஹமட் என்ற மாணவன் பிரத்யேக வகுப்பிற்காக சிப்பிக்குளத்திற்கு வருகை தந்த நிலையிலே இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. குறிப்பிட்ட இரண்டு மாணவர்களுக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்ட நிலையில் 17 வயதுகளையுடைய மாணவன் 15 வயதுகளையுடைய அஸீஸ் அஹமட் என்ற மாணவனை கொடூரமான முறையில் தாக்கியதன் ஊடாக படுகாயமடைந்த குறிப்பிட்ட மாணவன் உயிரிழந்திருந்தார். இந்த சம்பவம் இலங்கை பூராகவும் மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. தற்பொழுது 17 வயதுகளையுடைய பாடசாலை மாணவன், உயர்தரத்தில் கல்வி கற்கும் மாணவன் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். என்றாலும் தற்பொழுது ஒரு சிறுவன் உயிரிழந்துள்ளார். அதே போன்ற ஒரு சிறுவன் சந்தேகத்தின் அடிப்படையில் கைதும் செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் தற்பொழுது மக்களிடம் காணப்படும் மனிதநேயம் இன்றி மனிதர்களை மதிக்காத நிலையில், உயிர்களை மதிக்காத நிலையில் கொலை கொள்ளை சம்பவங்கள் நடைபெறும் நிலையில் அவ்வாறான செயற்பாடுகள் மாணவர்களிடமும் தற்பொழுது ஏற்பட்டுள்ளதா என்ற சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
மாணவர்களுக்கிடையிலும் பல முரண்பாடுகள் ஏற்படும் நிலையில் சிறிய சண்டைகள், வாக்குவாதங்கள் நடைபெறுவது வழமை. என்றாலும் தற்பொழுது ஒரு கொலை சம்பவமே பதிவாகியுள்ளது. எனவே தமது பிள்ளைகளை, தமது மாணவர்களை ஒழுக்கமுள்ள மாணவர்களாகவும் நேர்வழியுள்ள மாணவர்களாகவும் அனைத்து பெற்றோர்களும் அனைத்து ஆசிரியர்களும் நேர்வழிப்படுத்தி நடாத்த வேண்டும். எனவே எதிர்காலத்திற்கான சிறந்த மாணவர் சமூகத்தை உருவாக்கி இவ்வாறான தவறான செயற்பாடுகளில் இருந்து மாணவர்களை பாதுகாப்போம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.